குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை கே எம் சி எச் மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு eight seven five four eight eight seven five six eight.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
அரியலூர் மாவட்டம் கங்கைகொண்ட சோழபுரத்தில் உள்ள சோழீஸ்வரர் கோவிலில் ராஜேந்திர சோழனின் பிறந்தநாள் உள்ளிட்ட முப்பெரும் விழா நடந்தது. பிரதமர் மோடி கோவில் வளாகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த புகைப்பட கண்காட்சியை துவங்கி வைத்து பார்வையிட்டார். ராஜேந்திர சோழனின் பெருமைகளை நினைவு கூறும் வகையில் சிறப்பு நாணயத்தை வெளியிட்டு பேசினார். அப்போது அவர் கூறியதாவது: ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் பாரதத்தின் அடையாளங்கள். தென்கிழக்கு ஆசியா வரை சோழ பேரரசு நீண்டிருந்தது. அது பாரதத்தின் பொற்காலங்களில் ஒன்று. ஜனநாயகத்தின் முன்னோடிகள் பிரிட்டிஷார் இல்லை, சோழர்கள். நீர் மேலாண்மையிலும் முன்னோடியாக திகழ்ந்தவர்கள் சோழர்கள்தான் என்று மோடி கூறினார். ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் தமிழகத்தில் சிலைகள் அமைக்கப்படும் என மோடி கூறினார்.
हमारी विरासत और शैव दर्शन की छाप अब केवल भारत तक या इस धरती तक ही नहीं, जब भारत चंद्रमा के साउथ पोल पर लैंड करने वाला पहला देश बना तो हमने चंद्रमा के उस पॉइंट को भी शिव शक्ति नाम दिया। चंद्रमा के उस अहम हिस्से की पहचान अब शिव शक्ति के नाम से होती है।
நண்பர்களே, நமது மரபும் சைவ தத்துவத்தின் முத்திரையும் பாரதம் வரை மட்டுமோ அல்லது இந்த பூமியுடனோ மட்டும் நின்று போய்விடவில்லை. பாரதம் நிலவின் தென்துருவத்தில் இறங்கிய முதல் தேசமானது. அப்போது நாம் நிலவின் அந்த இடத்திற்கு சிவசக்தி என்று பெயர் சூட்டினோம். நிலவின் அந்த முக்கியமான பாகம், அந்த பகுதி இனி சிவசக்தி என்ற பெயரால் அடையாளம் காணப்படும்.
साथियों, चोला युग में भारत ने जिस आर्थिक और सामाजिक सामरिक उन्नति का शिखर छुआ है, वो आज भी हमारी प्रेरणा है। राज राजा चोला ने एक पावरफुल नेवी बनाई। राजेंद्र चोला ने इसे और सुदृढ़ किया।
நண்பர்களே, சோழர்கள் காலத்திலே எந்த பொருளாதார போர்த்திற உன்னத உயரங்களை பாரதம் தொட்டதோ அவை இன்றும் கூட நமது கருத்தூக்கங்கள். ராஜராஜ சோழன் ஒரு சக்தி வாய்ந்த கடற்படையை உருவாக்கினார். ராஜேந்திர சோழன் இதை மேலும் பலப்படுத்தினார், உறுதிப்படுத்தினார்.
उनके दौर में कई प्रशासनिक सुधार भी किए गए। उन्होंने लोकल एडमिनिस्ट्रेटिव सिस्टम को सशक्त बनाया, एक मजबूत राजस्व प्रणाली लागू की गई, व्यापारिक उन्नति, समुद्री मार्गों का इस्तेमाल, कला और संस्कृति का प्रचार प्रसार, भारत हर दिशा में तेजी से आगे बढ़ रहा था।
அவருடைய காலகட்டத்திலே பல்வேறு நிர்வாக மேம்பாடுகள் புரியப்பட்டன. அவர் உள்ளூர் நிர்வாக அமைப்பினை சக்தியுடையதாக ஆக்கினார். ஒரு பலமான நிதி வழிமுறையை அமல் செய்தார். வியாபார உயர்வு, கடல் மார்க்கங்களின் பயன்பாடு, கலை மற்றும் கலாச்சாரத்தின் பிரச்சாரம், இப்படியாக பாரதம் அனைத்து திசைகளிலும் விரைவாக முன்னேறிக் கொண்டிருந்தது.